ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் திவக்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனீம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம व्योमोगतस्तराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दैकसिन्धो ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரயுலம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவ்ய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகி வாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வஸ்ரமவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் ஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமழம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்று உரைத்தோம் கீழ்மையினில் சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கமெடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயினின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்குமப்பாஞ்ச சன்யமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டிசித்தன் விரும்பிய சொல் மல்லாண்டென்று நவிந்திரப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. லக்ஷ்மீம் சீரசமுத்திரராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசீ பூத சமஸ்ததேவ வனிதாம் யோகைகதீபாங்குராம் ஸ்ரீமன் அனந்தகடாட்சலப்த உபபிரமேந்திர கங்காதராம் துவாம் திரைலோக்கிய குடும்பினீம் சரஜாம் வந்தே முகுந்தப்பிரியாம். மாதர்ணமாமி கமலே கமலாயதாட்சி ஸ்ரீ விஷ்ணுகிருத கமலவாசினி விஸ்வமாதக ஷீரோதயே கமலகோமல கற்பகபுரி லக்ஷ்மிஹி பிரசீத நமதாம் சரண்யே. எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்ற தலைப்பிலே தினசரி ஒவ்வொரு திவ்ய தேசங்களை நாம் அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் சோழ நாட்டு திருப்பதிகள் இரண்டாவதாக திருஉறையூர், அதை திருக்கோழி என்றும் நிசுலாபுரி என்றும் வழங்கப்பட்டது. இந்த திருஉறையூர் என்பது உறையூர் என்று இப்பொழுது அழைக்கப்படுகிறது. திருச்சி பேருந்து நிலையத்திலிருந்து மெயின் கார்டு கேட் மார்க்கத்தில் 3 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. உள்ளூர்வாசிகள் இதை நாச்சியார் கோயில் என்று அழைப்பார்கள். தாயாருக்கு இங்கே தாயார் தான் பிரதானமான தெய்வம். ஆகவே நாச்சியார் கோயில் என்று கேட்டால் அங்கே இறங்கி நாம் இந்த திவ்ய தேசத்தை சேவிக்கலாம். பெருமாளுடைய திருநாமம் அழகிய மணவாளன். பெருமாள் நின்ற திருக்கோலம், வடக்கே திருமுக மண்டலம், அதாவது வடக்கே பெருமாள் பார்த்தபடி வடதிசையை பார்த்து இருப்பார். தாயார் வாசலட்சுமி, பேர் உறையூர் வள்ளி. இங்கே கல்யாண விழா நடைபெறும். தீர்த்தம் கல்யாண தீர்த்தம், குடமுருட்டி நதி என்று பெயர். இது ரவி தர்மராஜனுக்கும் 33 கோடி தேவர்களுக்கும் காட்சி தந்த பெருமாள். வாசலட்சுமி ஆகிய உறையூர் வள்ளி திருமணம் செய்த இடம் இது. இது தாயார் கஷேத்திரம். இது தவிர இன்னொரு சிறப்பும் உண்டு. இந்த உறையூரிலே தான் 12 ஆழ்வார்களில் ஒருவராகிய திருப்பாணாழ்வார் அவதாரம் பண்ண ஸ்தலம். இதை இந்த திவ்ய தேசத்தை திருமங்கை ஆழ்வாரும் குலசேகர ஆழ்வார் ஆகிய இருவரும் 2 பாசுரங்களால் பெருமாளுக்கு மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். திருப்பாணாழ்வாருடைய ஜென்ம நட்சத்திரத்தன்று இங்கு விமரிசையாக திருப்பாணாழ்வாருடைய விக்கிரகத்தை எடுத்துக்கொண்டு திருவரங்கத்துக்கு எடுத்து சென்று பெருமாளிடம் சேர்ப்பார்கள். இது ஒரு நல்ல உற்சவம். இந்த உறையூரிலே தான் திருப்பாணாழ்வார் அவதாரம் பண்ணி ரங்கா ரங்கா என்று பெருமாளை ஏன்னா அவர் பஞ்சமராக இருப்பதனால அந்த காவேரி கரையை தாண்டி செல்ல முடியாத சூழ்நிலையில் காவேரி கரைக்கு இந்த பகுதியிலேயே இருந்து கொண்டு ரெங்க விமானத்தை கோபுரத்தை பார்த்து ரெங்கா ரங்கா என்று சொன்ன பொழுது பெருமாள் தாயார் சிபாரிசு பண்ண பெருமாள் லோகசாரங்க முனிவருடைய கனவிலே வந்து இவரை நம்முடைய திருவரங்கத்திலே நம்முடைய சன்னதியில் கொண்டு வந்து சேருங்கள் என்று சொல்லுகிறார். கதை தெரியும் நமக்கு. அதே போன்று அங்கே அர்ச்சகர்களுடைய கனவுல நாளை ஒரு அடியவரை நான் என்னோடு சேர்த்து கொள்ளப் போகிறேன் என்று சொன்னார். லோகசாரங்க முனிவர் திருப்பாணாழ்வாரை வேண்டி, அவர் பேர் பாணர் தான், அப்புறம் தான் திருப்பாணாழ்வார்னு, பாணரை வேண்டி நீங்கள் என்னுடைய தோளிலே ஏறிக்கொள்ளுங்கள், பகவானுடைய உத்தரவு, உங்களை திருவரங்கத்துக்கு அழைத்து செல்லணும்னு. பாணர் மறுக்கிறார். நான் திருவரங்க கோவிலுக்குள்ளே நுழையக்கூடாது, ஊர் கட்டுப்பாடு, காவேரி ஆற்றங்கரையை தாண்டி நான் வரக்கூடாது என்று மறுதல் அளிக்கிறார். பெருமாளுடைய உத்தரவை சொல்லி இவர் சொன்ன உடனே அவர் லோகசாரங்க முனிவருடைய தோளிலே ஏறி அமர்ந்து கொள்கிறார். காவிரி கரையை தாண்டி லோகசாரங்கர் முனிவர் வந்தவுடன் மேலதாளத்துடன் அர்ச்சகர்கள் வரவேற்று அவரை பெருமாளுடைய சந்நிதியிலே கொண்டு போய் சேர்க்கிறார்கள். அதான் அழகான பாசுரம். ஆபாத சூட மனுபூய ஹரிம்சயானாம் மத்தியே கவரேது ஹிருமுகிராந்தராத்மா அதிருஷ்டதாம் நயனயனோர் விஷயாந்தராணாம் யோனிச்சி காயமளவை முனிவாகனந்தம் காட்டவே கண்டபாத கமல நல்லாடையுந்தி தேட்டரும் உதரபந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் வாட்டமில் கண்கள் மேனி முனியேறி தனி புகுந்து பாட்டினால் கண்டு வாழும் பாணர்தால் பரவினோமே. திருப்பாணாழ்வாருக்கு ஒரு பெரிய ஏற்றம் உண்டு. 10 பாசுரங்கள்னால பெருமாளை கேசாதி பாதம் பாதாதி கேசம் பார்க்குறது. முதல்ல அவரை கொண்டு போய் பெருமாளுடைய அவர் கண்ணை முடிக்கிறார். ஏறின உடனே அபசாரம் என்ன நீங்கள் இவ்வளோ பெரிய ரிஷிபுங்கராக இருந்து என்ன தூக்குற மாதிரி வந்துருத்தேன்னு கண்ணை மூடிக்கிறார். நடந்தது எதுவும் தெரியாது. அவரை கண்ணை திறக்கும்போது பெருமாளுடைய சன்னதியில் நிற்கிறார். எந்த பெருமாளை பார்க்க முடியாது என்று வர்ணாசிரம தர்மத்தின் படம் இவர் தடைப்பட்டிருந்ததோ அந்த பெருமாளை கர்ப்பகிரகத்துக்கு அருகில் போய் நின்று பெருமாளை கண்குளிர பார்க்குறார். பாதாதி கேசம் பார்க்குறார், கேசாதி பாதம் பாடுறார். 10 10 பாசுரங்கள். ஆழ்வார்களே இவருக்கு ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டால் 10 பாசுரங்கள்னால பெருமாளை தலை முதல் கால் வரை கேசாதி பாதம் பாதாதி கேசம் வர்ணித்தவர் இவர் தான்.
அமலநாதிபிரான் அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதி வாங்கடவன் நீள்மதில் அரங்கத்தம்மான் திருக்கமலப் பாதம் வந்து என் கண்கில் ஒக்கின்றனவே அப்படின்னு பாதத்தில் ஆரம்பித்து ஒவ்வொரு தன்னுடைய கண் பார்வையை உயர்த்தி கொண்டு வந்து கடைசியில் பெருமாளுடைய கண்ணழகை பார்க்குறார். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவேன்னு கண்ணை மூடுறார். அதோடு பெருமாளோடு ஐக்கியமாகிறார். அப்படிப்பட்ட திருப்பாணாழ்வாருடைய அவதாரஸ்தலம் இது. இந்த திருமங்கை ஆழ்வார் தன்னுடைய பெரிய திருமொழியில் 17வது 1762வது பாசுரமாக கோழியும் கூடலும் கோயில் கொண்ட கோவலரே ஒப்பர் குன்றமன்னா பாழியர் தோடுமார் நன்குடையார் பாண்டிவர் தம்மையும் கண்டறியோம் வாழியரோ இவர் வண்ணமென்னனில் மாகடல் போன்றுளர் கையில் பொய்யா ஆழியொன்றேந்தி ஓர் சங்கு பற்றி அச்சோ ஒருவர் அழகியவா என்று திருமங்கையாழ்வார் சாதிக்கிறார். அப்படிப்பட்ட இது தாயாருக்கு ஏற்றமுள்ள ஸ்தலம். 108 திவ்ய தேசங்களில் திருப்பதிகளில் சில இடங்களிலே பெருமாளுக்கு ஏற்றம், சில ஸ்தலங்கள் தாயாருக்கு ஏற்றம். சில ஸ்தலங்களிலே பெருமாள் ராமராக இருந்து சேவை சாதிப்பார், சில ஸ்தலங்களில் கிருஷ்ணனாக இருந்து சேவை சாதிப்பார், சில இடத்துல சயன கோலத்தில் மகாவிஷ்ணுவாக காட்சி தருவார், சில இடங்களில் நரசிம்மராக காட்சி தருவார். அப்படி பல்வேறு அர்ச்சா நிலைகளில் பகவான் நமக்கு காட்சி தந்த திவ்ய தேசத்தில் இன்று இரண்டாவது திவ்ய தேசத்தை நாம் அனுபவித்தோம் என்பதை கூறி, வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நாம் அங்கு செல்லலாம். திருச்சி பேருந்து நிலையம் பஸ் ஸ்டாண்ட், மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் தூரம்தான். ஆட்டோவிலோ அல்லது இதில் போகலாம். தாயார் உறையூர் வள்ளி கண்கொள்ளா காட்சியாக அனுபவிக்கலாம். பெருமாள் அழகிய மணவாளன் அனுபவித்து அவருடைய அனுகிரகத்தை பெறுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவாணி இதாராய் பறையேலோரெம்பாவாய். எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவோரெம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.